ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது பயிற்சி 3.5 3rd sum question பாருங்கள். தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு 8x பவரில் பார்த்தீங்கன்னா 3 டிவைட் பை 2n கொடுத்துருக்காங்க. மைனஸ் 8x பவரில் பாருங்கள் மைனஸ் 3 டிவைட் பை 2n equal 63ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பவர் இருக்கிறத வந்து இது எப்படி நம்ம மாற்றணும் அப்படின்றத பார்த்து இதை மாற்றினதுக்கப்புறம் சம் பண்ண முடியும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ கொடுத்துருக்க கொஷின் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ அடுக்கில் இங்கே ப்ளஸில் இருக்குது, இங்கே மைனஸில் இருக்குது. இப்போ இதான் ப்ளஸில் மாற்றணும். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த 8x பவரில் இருக்க 3 டிவைட் பை 2n அப்படியே எழுதிக்கலாம். இங்கே மைனஸில் இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே அடுக்கில் இருக்குது, மைனஸில் இருக்குது. இது பெருக்கல்ல இருக்கிறது கீழே வகுத்தில் டிவைட் பையில் வரும்போது மைனஸ் ப்ளஸ் ஆகிடுமா? அப்போ இதை எப்படி எழுதலாம்? மாற்றி மைனஸ் 8 டிவைட் பை பாருங்கள், எக்ஸ் பவரில் 3 டிவைட் பை 2n வரும். ஏன்னா மேலே இருக்கும்போது ப்ளஸில் மைனஸில் இருந்துச்சு, கீழே வரும்போது ப்ளஸில் வந்துடுச்சு. சரிங்களா? ஈக்குவல் 63. ஓகேங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கேயும் x power 3 divide by 2n இருக்குது, இங்கேயும் x power 3 divide by 2n இருக்கா? ஸோ காமா இருக்கிறதுனால இதுக்கு பதிலாக நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஒய்ன்னு எடுக்கும்போது என்ன வரும்? 8 எக்ஸ். இப்போ இந்த டேர்முக்கு பதிலாக ஒய் எடுத்துருக்கோமா, பவரில் வந்து ஒய் அப்படின்னு வருமா? ஒய் மைனஸ் 8 டிவைட் பை y equal 63. சரிங்களா? இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். பண்ணும்போது பாருங்கள், கீழே 1 இருக்கிறது அர்த்தம். பெருக்கும்போது 8 y into y y square minus 1 into 8 8 minus இருக்கிறது மைனஸ் 8 போட்டுக்கிட்டோம், டிவைட் பை 1 இன்ட்டு y y equal 63. சரிங்களா? இப்போ 8 ஒய் ஸ்கொயர் அப்படி இருக்கும், மைனஸ் 8 இங்கே வகத்தில் இருக்கிற ஒய் இங்கே போகும்போது பெருக்கல்ல போகுமா? இப்போ 63 ஒய்ன்னு வரும். அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் கொண்டு வரணும். இங்கே மைனஸில் ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வருமா? இப்போ 8 ஒய் ஸ்கொயர் மைனஸ் 63 ஒய் ப்ளஸ் மைனஸ் 8 ஈக்குவல் 0. ஒரு ஆர்டர் நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ காரணிப்படுத்த மெத்தட் இருக்கா? 8 இன்ட்டு 8 64.
ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 64, இங்கே மைனஸ் 63 இருக்குது. அப்போது பெருக்கும் போது நமக்கு மைனஸ் 64 வரணும், கூட்டினாவோ கழிச்சாலும் மைனஸ் 63 வரணும். 1 இன்ட்டு 64ன்னு போடலாமா? 1 இன்ட்டு 64 64. பெரியனுக்கு மைனஸ் போடும்போது ப்ளஸ் 1 மைனஸ் 64, பெருக்கும் போது மைனஸ் 64, கழித்து மைனஸ் 63. இப்போ இங்கே 8 இருக்கா? ரெண்டு பக்கம் 8 வகுக்கணும். வகுத்துங்கன்னா இங்கே வகுக்க முடியாது, பட் இங்கே வகுக்க முடியும். 8 8 8 64. இது எப்படி எடுத்து எழுதலாம் அந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா, இந்த 8 ஒய் இங்கே ப்ளஸ் 1 இன்ட்டு இங்கே பாருங்கள் அடிச்சாச்சு மைனஸ் 8. இப்போ ஒய் மைனஸ் 8 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ தனித்தனியாக எடுத்து எழுதும் போது 8 ஒய் ப்ளஸ் 1 ஈக்குவல் 0 கமா ஒய் மைனஸ் 8 ஈக்குவல் 0ன்னு வருமா? இப்போ ப்ளஸ் 1 ஆகிறது இங்கே வரும்போது மைனஸ் 1. இப்போ 8 ஒய் ஈக்குவல் மைனஸ் 1. இப்போ பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் வந்து வரும்போது வகுத்தில் வரும். இப்போ ஒய் ஈக்குவல் மைனஸ் 1 டிவைட் பை 8. சேம் அதே மாதிரி பாருங்கள், மைனஸ் 8 இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 8 வரும். இப்போ ஒய் ஈக்குவல் ப்ளஸ் 8. இப்போ இந்த டேர்ம் பார்த்தீங்கன்னா நம்ம x power 3 divide by 2 என்னுக்கு பதில் இந்த டேர்ம் எடுத்தாங்க. அப்போது அந்த டேர்முக்கே இதை மாற்றும் போது x divide by 3 divide by 2n equal minus 1 divide by 8ன்னு வருமா? இங்கே என்ன வரும்? X 3 divide by 2n equal 8 அப்படின்னு கிடைக்குமா? நமக்கு எக்ஸ்னோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போ இங்கே என்ன பண்ணலாம்? இந்த அடுக்கோடைய தலைகீழியால் ரெண்டு பக்கமும் பெருக்கலாமா? பெருக்கும் போது நமக்கு இந்த அடுக்கு கேன்சல் ஆகிடும். இப்போ இங்கே எப்படி வரும்? X power 3 divide by 2n அடுக்கில் என்ன வரும்? எப்படி மாறி வரும்? 2n divide by 3ன்னு வரும் equal minus 1 divide by 8 இங்கே power 2n divide by 3. நடுவில் கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு பக்கமும் இது மாதிரி தலைகீழி எடுக்கிறோம். சரிங்களா? வகுத்தில் இருக்கிற 3 பெருக்கல் இருக்கிற 3 கேன்சல் ஆயிரும். வகுத்தில் இருக்கிற 2nனும் பெருக்கல் இருக்கிற 2nனும் கேன்சல் ஆயிரும். அப்போங்க எக்ஸ் மட்டும் வரும். சரிங்களா? இப்போங்க மைனஸ் 1 டிவைட் பை 8 இருக்குது. அடுக்கில் இப்போங்க 2n divide by 3 இருக்குது. இந்த ரெண்டை மட்டும், அதாவது இந்த அடுக்கில் இருக்கிற ரெண்டை மட்டும் எடுத்து உள்ளே கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி உள்ளே கொடுக்கும்போது இங்கே என்ன வரும்? மைனஸ் 1 டிவைட் பை 8 ஸ்கொயர் பவரில் வந்து n divide by 3 அப்படியே இருக்கும். இப்போது மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் 1 மைனஸ் 1 ப்ளஸ் 1 ஆகிடும். டிவைடட் பை இப்போது இந்த டேர்ம் எடுத்து உள்ள மைனஸ் 1 ஸ்கொயர் டிவைட் பை 8 ஸ்கொயர்னு கொடுக்க போகிறோம். கொடுத்து மாற்றுறோம். மைனஸ் 1 ஸ்கொயர்னால் 1, 8 ஸ்கொயர் பண்ணும் 8 8 64.
பவரில் என் டிவைட் பை 3. ஓகேங்களா? இப்போ இந்த 3 இருக்குது பார்த்தீங்களா, கேன்சல் பண்ணணும். இந்த 64 எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4, நாங்கன்னா 16, 16 இன்ட்டு 4 64. அப்போ அது எப்படி மாற்றலாம்? 1 divide by 4 power 3 power n divide by 3. இப்போ 1க்கும் அதே போல் பாருங்கள், 1 வந்து எத்தனை டைம் பெருக்கினாலுமே 1 தான். அப்போது காமனாகவே இந்த இடத்துல என்ன வரும்? இப்போது 1 பவர் 3ன்னு எழுதுவோம், டிவைட் பை 4 பவர் 3. சரிங்களா? பவர் என் டிவைட் பை 3. பவரில் வந்து 3 காமனாக இருக்கிறதுனால என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வெளியெடுக்கும் போது மைனஸ் சாரி ப்ளஸ் 1 divide by 4 power 3 power n divide by 3. இங்கே பெருக்கல் இருக்கிற 3 இங்கே வகுத்தில் இருக்கிற 3 கேன்சல் ஆகிடுமா? இப்போ கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஃபைனலாக என்ன ஆன்சர் வரும் நமக்கு? பாருங்க, 1 டிவைட் பை 4 ஹோல் பவர் என்னன்னு வரும். அப்போ இந்த ஹோல் பவர் என்னும் போது 1 வந்து எத்தனை டைம் என்னென்னும் போதும் சேம் அதே நம்பர் தான். அப்போ இதை வந்து எப்படி எழுதிக்கலாம்? 1 டிவைட் பை 4 அடுக்கு என் அப்படின்னு இது வருமா? இந்த சமன்பாடு பார்த்தீங்கன்னா இது சைடில் பாருங்கள், ஏற்புடையதெல்லாம் எழுதிக்கோங்க. ஏன்னா வந்து எக்ஸினோட வேல்யூ 1 டிவைட் பை 4 என்னன்றதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ இது ஏற்புடையதல்ல. சரிங்களா? இப்போது இதை விட்டுட்டு இப்போ இன்னொரு காரணம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வரலாம். இப்போ சேம் இதையும் இதே போல் இதனுடைய தலைகீழியால் ரெண்டு பக்கமும் பெருக்க போகிறோம். சரிங்களா? இப்படி பெருக்கும்போது பாருங்கள் என்ன வருது? X power 3 divide by 2n தலைகிழி 2n divide by 3 equal 8 8 பவரில் 2n divide by 3. இப்போது இந்த வகுத்தில் இருக்கிற 3 பெருக்கில் இருக்கிற 3 கேன்சல் ஆயிரும். வகுத்தில் இருக்கிற 2n பெருக்கில் இருக்கிற 2n cancel ஆயிரும். இப்போ எக்ஸ் மட்டும் இருக்கும். சேம் இந்த ரெண்டு எடுத்து ஃபஸ்ட் இந்த அடுக்கு இருக்கிற ரெண்டு எடுத்து உள்ளே பெருக்கும் போது பாருங்கள், 8 square power n divide by 3 வருமா? 8 ஸ்கொயர் பண்ணால் 8 8 64 பவர் என் டிவைட் பை 3 வருமா? இந்த 64 எப்படி பிரிக்கலாம்? முன்ன போட்டு காட்டணும். 4 power 3 power n divide by 3. அப்போது இந்த பெருக்கல் இருக்கிற 3 வகுத்தில் இருக்கிற 3 கேன்சல் ஆயிருமா? அப்போது தீர்வு என்ன வரும்? 4 பவர் என்னென்னு வருமா இதுக்கு? ஸோ ஆன்சர் இதுதான். X equal இந்த 4 x equal 4 power n. சரிங்களா? இது ஆன்சர் பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.